உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலாபலன் கிடைக்க போகிறது, இந்த ஒரு மாத கிரகம் என்னை எப்படிலாம் வச்சு செய்ய போகுது, தப்பிப்பேனா மாட்டேனா, இல்லை நிஜமாவே இதெல்லாம் உண்மைதானா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. சரி, நீங்க என்ன சொல்லலான்னு பார்க்க தானே வந்திருக்கீங்க. ஓகே, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனின் அதிசிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னா, இருக்கிறதுல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் நட்சத்திரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஐ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதன் தான் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா ஜாலியா உட்காந்து இருக்கிற எல்லா வீட்டையும் பார்த்து குதூகலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் அவரோட பன்னெண்டாம் வீட்டுல உட்காந்து ஏன்னு அழுதுட்டு இருந்தாரு. அவர் உச்சமடைகிற வீடா இருந்தா கூட நிறைய பேருக்கு செலவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஏன்னா அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு. அதெல்லாம் தாண்டி வருமானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, அந்த இடத்தில் உட்கார்ந்து ஜாலியா சுகமா, அதுக்கப்புறம் அதோட ரெண்டாம் வீட்டுக்கு போய் அப்படியே குருவோட இணைந்து பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே, எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒன்றாக இருத்தல் என்பது ஒரு மிகச்சிறந்த யோகமான ஒரு விஷயம் இல்லையா? ஆஹ் அதுவும் உங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த பக்கம் தேவகுரு, இந்த பக்கம் அசுரகுரு, அதாவது யாராலும் எதாலுமே ஒப்புமை செய்ய முடியாத ஒண்ணு வந்து நான் மகரம்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான யுனிக்கான ஒரு ஆள் யாரு அப்படின்னா இந்த தனுசுவில் இருக்கக்கூடிய பூராடம் தான். யூஸ்வலாவே தனுசு வந்து நீதி, நேர்மை, வேலை, நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் குரு. இந்த பக்கம் பண்ணலாம், எது பண்ணாலும் தப்பு இல்லை, எல்லாத்தையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது தான் சுக்கிரன். இந்த ரெண்டுமான ஒரு காம்பினேஷன் யோசிச்சு பாருங்களேன், அந்த மனுஷர் எப்படி இருப்பாருன்னு. அதெல்லாம் வந்து வார்த்தையெல்லாம் விளக்க முடியாது. ஸோ பூராட நட்சத்திரக்காரர்களாம் தெய்வங்கள். ஓகே, அப்படிப்பட்ட பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஏற்கனவே வந்து நட்சத்திரநாதன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலம் வாங்கி ரொம்ப ரொம்ப சூப்பரா அமர்ந்திருக்கிறார். சான்ஸே இல்லை, யாரோடையும் கூட்டு சேர்ற, தனியா உட்காந்து ஜாலியா யாருக்கும் இடம் கொடுக்காம அவரே சோஃபால அப்படியே கும்முன்னு உட்காந்துருக்காரு. ஓகே, அதை தாண்டி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் எங்க போக போறாருன்னா, நேரா பக்கத்து வீடான ரெண்டாம் வீடான புதன் வீட்டுக்கு போய் குருவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. உட்காந்தா மட்டும் போதுமா, நான் அப்படியே உட்காந்துருந்தா போகுமா, என்ன பாக்குறேன்னு இருக்குல்ல, நீங்க அங்க உட்காந்து என்ன பாக்குறீங்கன்னு இருக்குல்ல, அதை பொறுத்து தானே வந்து பரிமாற்றம் நிகழப்போகிறது. அந்த மாதிரி நேரா குருவும் அம்பு விடுவார், அங்கிருந்து நானும் விடுவேன் பாரு, என்னோட தான் அதிகம் அப்படின்ற மாதிரி பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி தனுசுக்கே இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது ஜூலை மாதம். பத்தாக்குறைக்கு அங்க உட்காந்து குருவும் நேரா பார்க்க போறாரு, நட்சத்திரநாதனும் பார்க்க போறார், ராசிநாதனும் பார்க்க போறாரு. வா வா இல்ல அமேசிங்கா, இது என்ன மாதிரியான இங்கிலீஷ் வார்த்தைலாம் தெரியல.
எனக்கு பிடிச்ச மொழியில சொல்லணும் அப்படின்னா இது எப்படி சொல்றது, சந்தோஷத்தோட உச்சத்துல இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாமா? மகிழ்வின் விளிம்பில் தான் இருக்க போகிறீர்கள். அந்த அளவுக்கு அதி அற்புதமான ஒரு டைம் பீரியடு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே வர காத்திருக்கிறது. ஓகே, ஆனா இருக்கிற வீடு ரெண்டு பேரும் புதன் என்கிற வீடு. அப்ப நிறைய கம்யூனிகேஷன் இந்த தடவை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு ஆதரவு கிடைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு அனுகூலம் கிடைக்கிறது, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது. இது எப்படி சொல்றது, நிறைய ஃப்ரெண்டெல்லாம் பெஸ்டி ஆறுது, பெஸ்டி எல்லாம் வந்து லவ்வர் ஆறுது, அந்த மாதிரியான கேட்டகரி எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்ட போகுது. அதனால இளம் வயது பூராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஓகே, கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய ரெண்டு சுபத்தன்மை பொருந்திய குரு உடைய எனர்ஜியுமே டைரக்டா டொயங்கு நடுநாயகமான உங்க மேலதான் உள்ள போகிறது. அதுவே ஒரு சூப்பரான பிளெஸ்ஸிங்கை இந்த உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறது. ஓகே, முதல் ஒரு இருபத்தி நான்கு தேதி வரைக்கும் நட்சத்திரநாதன் அவரோட வீட்டில் ஆட்சி புரிந்து இருக்கிறார் அப்படின்றதே ஒரு சூப்பரான விஷயம். அதோட உங்களோட பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவருடைய பார்வை பரிவர்த்தனை இருக்கு அப்படின்ற போது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், விரயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். வா எதுக்குன்னா எனக்கே எனக்கு நான் பண்ணிக்கக்கூடிய விஷயம், திடீர்னு நைட் ட்ரெஸ் வாங்குறது, திடீர்னு நைட்டு, ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே அயனசயனம் போகம் தான் இல்லையா, அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்குறது, ஆஹ் திடீர்னு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயத்த வாங்கி கொள்ளுதல், எனக்கு கம்ஃபர்ட் ஜோனுக்காக நான் என்னவெல்லாம் ப தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் நான் வாங்கி கொள்வது, என்னை அழகுபடுத்திக் கொள்றதுக்கு வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்னதா நமக்கே நமக்கான ஆஹ் சில பொருட்கள் வாங்கி அதன் மூலமாக ஒரு குட்டி குட்டி விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் மேல உங்க காத்திருக்கிறது. திடீர்னு பியூட்டி பார்லர் போறது, இல்லை பியூட்டி ப்ராடக்ட் வாங்கிக்கிறது, தன்னை அழகுபடுத்தி கொள்ளுதல் அப்படின்ற மாதிரிலாம் இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அப்படியே பொலிவா இருக்க போறீங்க. அது நட்சத்திரமா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு இப்படிதான் கனெக்ட் ஆக போகுது. ஓகே, அது சந்திரனா இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமா கனெக்ட் ஆக போகுது. நட்சத்திர லக்ன புள்ளியா இருந்தா அது இந்த மாசம் மட்டும் அப்படியே வேலை செய்ய போகுது. ஸோ நிறைய இந்த தடவை உங்களை அழகுபடுத்தி கொள்ளுதல், உங்களை வந்து கொஞ்சம் ஆஹ் நாலு பேர்கிட்ட ப்ரெசன்டபுளாக காட்டிக்கிறது, கொஞ்சம் வந்து ஹைஜீனிக்காக இருக்கணுன்ற மாதிரியான திங்கிங்குள்ளெல்லாம் போறது, ஆஹ் ரொம்ப வந்து இளமையா இருக்க வேண்டும், ஏன்னா புதனே இளமை தான் இல்லையா, இளமையா இருக்க வேண்டும்ன்ற கண்ணோட்டத்துக்குள்ள பாக்குறது, புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டும் என்ற திங்கிங்குள்ள வர்றது, நாலு பேருக்கு அட்வைஸ் பண்றது, தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய அழகாலும் அனைவரையும் வசீகரிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த ஒரு மாத காலம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். யூஸ்வலாவே நான் அப்படிதான் அப்படின்னா ஓகே, இந்த தடவை இன்னும் கொஞ்சம் வாவ் அப்படின்னு சொல்ல போறாங்க உங்களை பார்த்து, சரியா? அந்த அளவுக்கு உங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் நடத்தையும் இருக்க போகிறது. ஓகே, கொஞ்சம் காதல் மேலோங்க போகிறது, கலை மேலோங்க போகிறது. ஆஹ் நிறைய வந்து ஒரு செடியில ரோஜா பூத்தா கூட அப்பா இப்படியெல்லாம் பூத்திருக்கு பாரு அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் அங்கே டைம் உட்காந்து வேஸ்ட் பண்ணி அப்படியே சில்லாகிக்க போறீங்க. ஆஹ் ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து அப்படியே ஒரு மாதிரி மிரளப் போகிறீர்கள், அழகோடு ஐக்கியப்பட போகிறீர்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது. அப்படியே ஒரு மாதிரி மெக்கானிக்கலான வாழ்வுல எல்லாரும் எதையோ நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் ஏதோ ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து சில விஷயத்தை ரசிக்கும் போது வரக்கூடிய ஒரு ஆத்ம சுகம் இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் வார்த்தையில விளக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. நீங்க மட்டும் எங்கேயாவது போகும்போது உங்களுக்கு மட்டும் மழை பெய்யற மாதிரிலாம் ஒரு ஃபீல் ஆகும் உள்ளுக்குள்ள. அப்படியே ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது தானே அதெல்லாம் ஒரு தடவை சந்தோஷம் மேல உங்க போகிறது. எல்லாம் இருக்கு, கடன் இருக்கு, எதிரி இருக்கு, நோய் இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, பொண்டாட்டிட்ட திட்டு இருக்கு, புருஷன் அடி இருக்கு, எல்லாம் தாண்டியும் ஏதோ ஒண்ணு ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு தெரியல, ஆனா சந்தோஷமா இருக்கேன். சில சமயம் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு தாட் ஒரு இல்லை ஒரு நிகழ்வு நடக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு சுக்கிரனோட இணைவு இல்லை நட்சத்திரநாதனோட பரிவர்த்தனை நடந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை இந்த ஒரு மாத காலம் எதுக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னு தெரியாது, ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு நல்ல விஷயம் தானே சந்தோஷமா இருக்கிறதுன்றதே ஒரு கொடுப்பனை. இந்த தடவை ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. உங்களுடைய ஹாப்பி அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறீர்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எப்படியே வீட்டுல நிறைய சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தா பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, இந்த தடவை பாட்டை போட்டு ஹம் பண்ண போறீங்க, குக்கிங் பண்ணும்போது பாட்டை கேட்டுட்டே பாட போறீங்க, ஆஹ் ரசிச்சுக்கிட்டே சமைக்க போறீங்க, அழகா உங்களை ட்ரெஸ் பண்ணிக்க போறீங்க, ப்ரெசன்டபிளா காட்ட போறீங்க, ஆஹ் நிறைய வீட்டுல ஜாலியா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருக்க போறீங்க. ஒரு மாதிரி அப்படியே வந்து ஆஹ் ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருக்க ஒரு பாட்டு திடீர்னு அப்படி ஹா பீட் அதிகரித்தா என்ன மாதிரி ஒரு அந்த மாதிரி தடவை ஒரு மாத காலம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இயக்கம் என்பது இருக்க போகிறது. சூப்பரா இருக்கு, சொல்லவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மொத்தத்தில் ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் குரு என்கிற தன்மையும் உங்களுடைய பார்வை பலன், சுக்கிரன் அப்படின்ற பார்வை பலன் ரெண்டுமே, ராசிநாதன் நட்சத்திரநாதன் ரெண்டுமே சேர்ந்து இயங்கும் போது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மனோ வலிமை அதிகரிக்க போகிறது. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடலான்ற கான்ஃபிடென்ட் வரப்போகிறது. நிறைய பணம் வரப்போகிறது, செல்வம் வரப்போகிறது, பெயர் வரப்போகிறது, சந்தோஷம் வரப்போகிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக போறீங்க. சாதாரண விஷயமா தான் இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தனியா போய் ஹோட்டல்ல உட்காந்து அப்பா அப்படின்னு சாப்பிட்டா எப்படி இருக்கும், வேலையே செய்ய வேணாம் இன்னைக்கு நான் வாங்கி தரேன்னு வீட்டுக்காரர் சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சந்தோஷம்லாம் கிடைக்குது. அது பார்க்க சின்னதாக தாங்க இருக்கும். நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரொம்ப சின்ன விஷயம் தான், ஆனா அது நம்மளுக்கு கொடுக்குற அந்த சந்தோஷம் என்பது பல மடங்கா இருக்கக்கூடிய தன்மையில இந்த தடவை இருக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட கிரகங்களுடைய அமைப்பு அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஓகே, அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய இதை பொறுத்து. நீங்க எது எது இருந்தா உங்களுக்கு சந்தோஷமா அது அவனுக்கு தெரியும்ல. மேல இருக்கணும் கணக்கு போடாம இறந்துருப்பான், அவனுக்கு தெரியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கண்டு கொடுக்குறான். நிறைய பேருக்கு ஆஹ் பழைய டீச்சர்ஸை பார்க்கறது. ஏன்னா புதன் எல்லாமே டீச்சர்ஸ் தான், ப்ரொஃபஸர்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த பதினஞ்சு தேதியிலே, போன மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கண்டிப்பா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க உங்க ராசி பூராடமா இருந்தாலும் சரி, உங்க லக்ன புள்ளி பூராடமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு பூராடத்தோட கனெக்ட் ஆச்சுன்னா உங்களுடைய காலேஜ் டீச்சர்ஸை பார்க்கறது, இல்லை உங்க ஸ்கூல் டீச்சர்ஸை பார்க்கறது, உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றது, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றது, ஃபேஸ்புக்கில் மீட் பண்றது, இன்ஸ்டால மீட் பண்றதுன்ற மாதிரி நண்பர்களோடு ஒரு நட்போடு இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு மூன்றாம் இடத்துல இயல்பாவே அங்க இயங்கி கொண்டிருக்கிறான்ற போது எங்க இருந்தாவது கூட்டி கொண்டு வந்து உங்ககிட்ட நிப்பாட்டி அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு இதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேர் உடம்ப பார்த்துக்கணுன்ற மாதிரி ஓட போறீங்க. ஹெல்த் கான்சியஸ் அதிகரிக்க போகுது. ஸோ பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பூரிப்பு அதிகரிக்க போகிறது. ஒரே வாரத்துல பெருசெல்லாம் ஒன்றும் கவலைப்படுறதுக்குலாம் இல்லை. இருக்கிற கடன்லாம் அப்படிதான் இருக்கு. இஎம்ஐ நம்ம தான் கட்டியானதை பத்தி கவலையெல்லாம் படாம இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி நான் ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய என்ன மாதிரி ஆட்களா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கே உங்களுக்கு தான் வரப்போகிறது. என்ஜாய் கரோ, அவ்வளவுதான். வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சூப்பரா இருக்கு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா நிறைய இந்த லிட்ரேச்சர் மீது ஒரு மோகம் வரப்போகிறது, வரலாற்றின் மீது ஒரு ஆர்வம் ஏற்பட போகிறது. அதை பத்தி நிறைய அது இது பண்ண போறீங்க. ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு இந்த வரலாற்றின் மீது ஒரு இலக்கியத்தின் மீதான ஒரு காதல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு வசீகரம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொன்ன மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். பழைய எக்ஸ் ஒய் செட்லாம் வந்து எட்டி பார்த்துட்டு போகலாம், கவனமா இருந்துக்கோங்க அந்த ஒரு விஷயத்துல மட்டும். ஓகே, கரெக்ட். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரங்களா இருந்தா உங்களுக்கு அறுபது வயசு இல்லையே அப்படின்னு மற்றவங்க சொல்ற மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டி இருக்க போது ஆஹ் ரொம்ப இளமையா உங்களை காட்டிக்கொள்வதற்கான முயற்சிகள்லாம் மேற்கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு ஆஹ் உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகிறது. நல்லா இருக்க போது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க உங்களை ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண போறீங்க. ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு சைக்காலஜி தாங்க. அடுத்தவங்க என்ன நல்லா இருக்காங்கன்னு சொல்றதை விட முதல்ல கண்ணாடியில பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம அழகா இருக்கோமான்னு பார்த்துட்டு வெளியில போனாலே அடுத்தவங்களை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம் இல்லையா? ஸோ இந்த தடவை நீங்க உங்களை பார்க்கும்போது இருந்தாலும் போய் உங்களுக்கு நீங்களே அழகா தெரிய போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் வரப்போகிறது. நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், மகிழ்வு என்பது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது, ஆனந்தம் என்பது உங்களை ஆத்மார்த்தமா வரக்கூடியது, சாட்டிஸ்பேக்ஷனால வரக்கூடியதா இந்த ஆனந்தம். இந்த ஆனந்தம் பீரிட போகிறது. அதன் மூலமாக மற்றவர்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்புல இருக்க போது. ஸோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இந்த ஜூலை மாதம் சூப்பரா இருக்க போது பூராட நட்சத்திரக்கால். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுக்கு என்ன மாதிரியான தசாபுத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அந்த பக்கம் சுக்கிரன் ஆனந்தத்தை கொடுக்க போறானா இல்ல அல்டிமேட்டா வட்டி கட்ட வைக்க போறான்ன்றது திருமணமாக போகுது. இருந்தாலும் என்ன இருந்தாலும் நாங்க கொஞ்சம் ஹாப்பியா தான் இந்த மாசம் இருப்போம். இந்த முப்பத்தோரு நாள்ல ஒரு நாளாவது நான் சந்தோஷமா இல்லாம இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோச்சாரங்கள் உங்களை இயக்க காத்திருக்கின்றது. ஓகே, நீங்க ஒரு அறுபத்தைந்து வயதை தாண்டிய பூராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தலை தலை சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். மூச்சு விடுறதுல கொஞ்சம் சிரமம் வரலாம், அதை பார்த்துக்கோங்க. சுகர் பிபி எல்லாம் இருந்தால் கரெக்டான மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு மர்ம உறுப்புகளில் சின்ன அரிப்பு, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இல்லை, அஸ் யூஷுவல் எப்பயும் இருக்கிற மாதிரியான அமைப்பாக தான் இருக்கு. நிறைய சந்தோஷங்கள் மேல உங்க போகிறது. துணை அல்லது துணைவியார் மூலமாக ஒரு இணக்க நிலை வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். ஓகே, என்ன தெய்வத்தை நாம் வழிபடலாம்?
ராதாகிருஷ்ணன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். முதல் விஷயம். அதே மாதிரி பௌர்ணமியோடு கூடிய கடல் மேல அப்படி நிலா இருக்கிற மாதிரி, இல்லை கடல் தண்ணி மேல நிலா இருக்கிற மாதிரி, இல்லை நிலாவுடைய முழு நிலாவை பார்க்குற மாதிரி, ஆஹ் நிறையா வந்து என்ன சொல்றது, இயற்கையோடு இணைந்த ஒரு பிக்சர்ஸை பார்க்குற மாதிரி, அப்படியே திடீர்னு ஓப்பன் பண்ணால் காசா கொட்டுற மாதிரி, இந்த மாதிரியான இமேஜஸ், இந்த மாதிரியான படங்கள், இல்லை இந்த மாதிரியான சூழல்கள் உங்கள் கண்ணில் படும். அது பட்டுச்சுன்னா நீங்க இந்த பிரபஞ்சம், இந்த சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுக்க போகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நிறைய பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு பயங்கரமான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கலராக இருக்கும்.